வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலை குழம்பு கறி. அதுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன், பச்சை வேர்க்கடலை. கொஞ்சம் இஞ்சி, ஒரு கையளவு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டரை பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கும் சாம்பார் வெங்காயம் பொடியாக உரித்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ வேர்க்கடலையை எடுத்து குக்கரில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிடணுங்க. ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிச்சு. நான் பட்டை எடுத்து போட்டுக்கிறேன், கிராம்பு எடுத்து போட்டுக்கிறேன், ஒரு ஏலக்காய் போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச இஞ்சி, நறுக்கி வச்ச இஞ்சியும் போட்டுக்கிறேன். ஜீரகத்தையும் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம சாம்பார் வெங்காயத்தை இப்படி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டையும் போட்டுக்கிறேன். பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகணும். அது கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன்.
நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா இன்னும் கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொதிக்க விடலாம். ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதித்து நல்லா வற்றி வரட்டும். இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். நம்ம வேக வச்சா வேர்க்கடலை எடுத்து அதில் ஊற்றிடணும். எல்லாம் கொஞ்சம் கலந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரை தேங்காவை ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கணும். அதையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ண வேண்டியதான். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு, நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக தூவி இறக்கிட வேண்டியதாங்க. பரமாறிட்டு காட்டுறேங்க. பாருங்க, வேர்க்கடலை கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. கடலை கொ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தொட்டுக்க நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.